வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அசோக சுந்தரி. இந்த அசோக சுந்தரி அப்படிங்கிறவங்க யார், இவங்களுடைய தாய் தந்தை யார், இவங்களுடைய சகோதரர்கள் யார், அவர்களை பற்றி இன்னைக்கு இந்த பதிவில் பார்ப்போம். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுடைய ஆதரவையும் தருங்க. அதுபோக உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த பதிவுக்குள்ளே போவோம். அசோக சுந்தரி சிவபெருமான் அவர்களுடைய மகள். அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் மகளானவள் தான் வந்துட்டு இந்த அசோக சுந்தரி. என்ன, நமக்கு வந்துட்டு முருகரும் விநாயகரும் ஐயப்பனும் தான் வந்துட்டு சிவபெருமானுடைய குழந்தைகள் அப்படின்னு நமக்கு தெரியும். என்ன அசோக சுந்தரி அப்படின்னு புராணங்களை பற்றி தெரியாத ஒரு சில பேருக்கு வந்துட்டு தெரியாது. இவங்க விநாயகரும் முருகர் ஐயப்பன் இவங்களை மட்டும்தான் தெரியும். ஆனால் சிவபெருமான் அவர்களுக்கு வந்துட்டு 3 ஆண் குழந்தைகளும் 3 பெண் குழந்தைகளும் குழந்தைகளாக இருக்கிறாங்க. அதில் வந்துட்டு அசோக சுந்தரி அவர்களும் வந்துட்டு ஒருவர். இந்த அசோக சுந்தரி அவர்களுடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கை, இதை பற்றி கொஞ்சம் விரிவாக தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது சிவபெருமான் அவர்கள் வந்துட்டு அசுரர்களை வந்துட்டு வதம் செய்வதற்காக வந்துட்டு சிவபெருமானும் அவருடைய பிள்ளைகளும் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு கைலாயத்தை விட்டு போயிடுவாங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு பார்வதி அவர்களுக்கு வந்துட்டு தனியாக தான் வந்துட்டு அங்கே இருப்பாங்க. அப்பங்கில தனிமையை உணர்ந்த பார்வதி அவர்கள் வந்துட்டு நமக்குன்னு ஒரு பெண் குழந்தை இருந்தால் அந்த பெண் குழந்தை நம்ம கூட இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து ஏற்படுது. பார்வதி தேவி அவர்களுக்கு வந்துட்டு ஒரு சாபம் இருக்கும். அது என்னன்னா, கர்ப்பம் தரித்து குழந்தை பிறக்க முடியாத ஒரு சாபத்தை வந்துட்டு பெற்றிருப்பாங்க. அதனால் வந்துட்டு அவர்கள் வீட்டில் உள்ள கற்பக விருட்சிகம் அப்படிங்கிற மரத்துட்டு போய் வேண்டுவாங்க. ஒரு பெண் குழந்தை வேணும்னு வேண்டுவாங்க. உடனே அந்த கற்பக விருட்சகம் அந்த மரமும் வந்துட்டு அவர்களுடைய கையில் வந்துட்டு ஒரு பெண் குழந்தையை வந்துட்டு கொடுக்கும். அந்த பெண் குழந்தை தான் வந்துட்டு இந்த அசோக சுந்தரி. அசோக சுந்தரி அப்படிங்கிற பெயருக்கு விளக்கக்காரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோகம், அதாவது அசோகம் அப்படிங்கிறதுல வந்து சோகம் அப்படிங்கிறது வந்து சோகத்தை குறிக்கும். ஆனால் ஆங்கிறது வந்துட்டு மகிழ்ச்சியை குறிக்கும். அதனால் வந்துட்டு இந்த இதை வந்துட்டு சோகத்தை நீக்கக்கூடிய அசோகம் அப்படிங்கிற பெயரும் வந்து இதில் வரும். அதே போல் சுந்தரி அப்படிங்கிறது வந்துட்டு அழகான அப்படின்னு மீனிங். அதனால் வந்துட்டு இந்த குழந்தைக்கு வந்துட்டு அழகாக பிறந்ததுனாலும் பார்வதி சோகத்திலிருந்து மீள்வதற்காக பெற்ற குழந்தைங்கனாலும் இந்த குழந்தைக்கு பேர் வந்துட்டு அசோக சுந்தரி அப்படின்னு பார்வதி தேவி அவர்கள் வந்துட்டு இந்த குழந்தைக்கு வந்துட்டு பெயர் சூட்டினாங்க. அசோக சுந்தரி அவர்கள் வந்துட்டு அவர்கள் தோழிகளுடன் வந்துட்டு ஒரு சமயம் வந்துட்டு நந்தவனத்தில் வந்துட்டு குளிக்க போவாங்க. அப்பங்கிற வந்துட்டு குந்தன் எனும் அசுரன் வந்துட்டு அந்த அசோக சுந்தரி அவர்களை வந்துட்டு வழியை மறித்து நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அசோக சுந்தரி அவர்கள் வந்துட்டு இல்லை, நானும் நகுசன் அவர்களும் வந்துட்டு திருமணம் செய்து கொள்ள போகிறோம் அப்படின்னு அசோக சுந்தரி அவர்கள் வந்துட்டு அந்த குந்தன் அவர்கிட்ட வந்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் அந்த குந்தன் அவர்கள் வந்துட்டு அசோக சுந்தரியை வந்துட்டு கடத்திடுறார். கடத்தினா அப்படிங்கிற வந்துட்டு அசோக சுந்தரி அவர்கள் வந்துட்டு அந்த குந்தனுக்கு வந்துட்டு ஒரு சாபம் விடுறாங்க. அந்த சாபத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்துட்டு நகுசன் மூலமாக வந்துட்டு இறப்பாய் அப்படின்ட்டு ஒரு சாபம் விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதே போல் நகுசன் அவர்களும் வந்துட்டு அந்த குந்தன் அவர்களை வந்துட்டு வதம் செஞ்சு அசோக சுந்தரியையும் மீட்டுறாங்க. இதுதான் வந்துட்டு அசோக சுந்தரி அவர்களுடைய வரலாறு. அதே போல் சிவபெருமான் அவர்கள் வந்துட்டு விநாயகர் அவர்களை வந்துட்டு தலையை வந்துட்டு துண்டிக்கும் பொழுது அந்த இடத்துலையும் வந்துட்டு அசோக சுந்தரி அவர்கள் வந்துட்டு இருந்ததாக வந்துட்டு ஒரு புராணங்களும் வந்துட்டு கூறுகிறது. அதில் எப்படி அந்த புராணத்தில் காட்டப்பட்டிருக்குன்னா, சிவபெருமான் அவர்கள் வந்துட்டு விநாயகர் தலையை துண்டிக்கும் பொழுது அசோக சுந்தரி அவர்கள் வந்துட்டு அங்கே இருந்த ஒரு உப்பு மூட்டைக்கு பின்னாடி தந்தையோடைய கோபத்தை பார்த்து பயந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அதனால் உப்புக்கு நிகரானவளும் அப்படின்னு அசோக சுந்தரியை வந்துட்டு குறிப்பிடுறாங்க. அந்த பயத்தை போக்கி சிவபெருமான் அவர்களுக்கு வந்துட்டு அந்த அசோக சுந்தரி அவர்களை வந்துட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அசோக சுந்தரி அவர்களுக்கு அமைந்துள்ள கோயில் தலங்கள் எங்கெங்கன்னு பார்த்தோம்னா குஜராத் மாநிலத்திலையும் இருக்குது. தமிழகத்தில் வந்துட்டு அசோக சுந்தரி அவர்களை வந்துட்டு திரிபுர சுந்தரி, லாவண்யா அப்படின்னு வந்துட்டு அழைக்கப்படுறாங்க. அதாவது இவங்களுக்குரிய கோயில்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் உள்ள திருமால்பூர் வழியில் வந்துட்டு ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு கிராமத்தில் வந்துட்டு திரிபுர சுந்தரி அப்படிங்கிற ஒரு கோயிலும் வந்துட்டு இருக்குது. அதே போல் தென் தமிழகத்தில் திருநெல்வேலி பகுதியில் பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் பேருந்து நிறுத்தம் அருகில் வந்துட்டு இது அசோக சுந்தரி அவர்களுக்கு வந்துட்டு ஒரு கோயிலும் இருக்குது. தமிழகத்தில் 2 இடங்களையும் வந்துட்டு அவர்களுக்கு வந்துட்டு கோயில் தலங்களும் இருக்குது. சரி, நம்மளோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய வீடியோவை லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை ஒவ்வொரு வீடியோவுக்கும் பரிசாக அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.